Hi, I am Dr. Kovarthini, cosmetic surgeon from Ko Cosmetic Surgery Centre. Liposuction பற்றி பேசணுன்னா, liposuction is a body contouring surgery. It's not a weight reduction surgery. அதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, வாக்கிங்லாம் போவாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் ஒரு சில இடத்துல மட்டும் எனக்கு வந்து ஃபேட் வந்து ரொம்ப ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. இப்போ லோயர் அப்டமனாக இருக்கட்டும், இல்லை தைஸு, ஆர்ம்ஸு, இல்லை சேடில் பேக்கு, அந்த மாதிரி ஏரியாஸில் வந்து இருக்கிற ஃபேட் வந்து குறையவே மாட்டேங்குது, நான் என்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான் வந்து சூட்டபிள் கேண்டிடேட்ஸ் ஃபார் Liposuction. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஃபேட்டை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி அழகாக வந்து பாடியை வந்து ஷேப் பண்ணி கொடுக்கலாம். இப்போ அந்த இடத்துல மட்டும் அந்த ரெசிஸ்டன்ட் ஃபேட் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் வேர் பண்ணும்போது பாடி ஒரு ஷேப்பாக தெரியாமல் இருக்கும். அதை வந்து நம்ம அந்த ஃபேட்டை Liposuction பண்ணி ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு வந்து பாடியை ஷேப் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு சிலர் ஒபீஸாக, ரொம்ப ஓவராக ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு Liposuction பண்ணலாமா டாக்டர் அப்படின்னா, இப்போது ஓவரால் பாடி ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில இடத்துல மட்டும் Liposuction பண்ணி அவங்கள வந்து ஒல்லியாக்க முடியாது. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வேறு மாதிரியான சர்ஜரி தேவைப்படும். அதாவது பேரியாட்ரிக் சர்ஜரி. அது வந்து வேறு ஃபீல்டு. நம்ம வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்து அது வந்து இன்சைடு அப்டமன்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்டொமக்கை சின்னது பண்ணுறதோ அல்லது குடல் டைவர்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட போய் பண்ணுறது தான் வந்து பெரியாட்ரிக் சர்ஜரி. ஓவராலாக ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு பெரியாட்ரிக் சர்ஜரி தான் சூட்டபிள். இப்போது ஒரு சில இடத்துல மட்டும் ரெசிஸ்டண்ட்டாக ஃபேட் இருக்கவங்களுக்கு பண்ணுறது பாடி கான்டியூரிங் சர்ஜரி வந்து இது வந்து Liposuction சர்ஜரி. இப்போது ஒரு சிலர் கேட்பாங்க, டாக்டர் இப்போ பாடி கான்டியூரிங்காக நம்ம பண்ணாலும் இந்த Liposuction பண்ணால் வெயிட் ரெடியூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு 1 லிட்டர் ஃபேட் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 500 to 600 grams of weight குறையும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த வெயிட் வந்து நம்ம வெயிட் குறையிறது மெஷினில் ஏறி நின்று பார்க்கும்போது தெரியறதுக்கு it takes 2 to 3 months. ஏன்னு கேட்டால் நம்ம இந்த Liposuction பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டுமசன் ஃப்ளூயிட்னு இன்ஃப்யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஆப்ரேட் பண்ணும்போது ரொம்ப ப்ளீட் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும், ஆப்ரேட் பண்ணி முடிச்சப்புறம் ரொம்ப பெயின் தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் மெடிசன்ஸு சலைனில் மிக்ஸ் பண்ணி போடுவோம். அந்த ஃப்ளூயிட் என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கிற செல்ஸ்குள்ளேயெல்லாம் போய் உட்காந்து செல் எடிமா காஸ் பண்ணும். அதனால் இப்போ நம்ம இமீடியட்டாக சர்ஜரி பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் மிஷினில் ஏறி நின்று பார்த்தா நம்மளுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆனது கண்டிப்பாக தெரியாது. பட் ஆனால் நம்ம வந்து Liposuction பண்ண ஏரியாவில் கை வச்சு ஃபீல் பண்ணுறதோ, கம்ப்ரெஷன் கார்மெண்ட் போட்டப்புறம் அந்த ஷேப் பார்த்தாலும் நல்ல ஃபேட் ரெடியூஸ் ஆகிருக்கிறது தெரியும். பட் வெயிட் மிஷினில் ஏறி நின்று பார்த்தா தெரியறதுக்கு it takes 2 to 3 months. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த Liposuction சர்ஜரி பற்றி தெரிஞ்சுக்கிறது, நீங்கள் வந்து Liposuction சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாடி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அதாவது கொஞ்சம் ஒர்க் அவுட்டை கண்டினியூ பண்ணிவிட்டு வாக்கிங்லாம் போயிட்டு ஃபுட் கண்ட்ரோலில் மெயின்டைன் பண்ணிக்கணும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலைன்னா இந்த ஃபேட் டெபாசிஷன் வந்து திருப்பி கண்டிப்பாக வந்துடும். அது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து. நல்லா மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா லாங் டேர்முக்கு இருக்கும். இல்லைன்னா ஒரு 1 or 2 இயர்ஸ்லேயே மறுபடியும் ஃபேட் டெபாசிட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை வந்து Liposuction சர்ஜரிக்கு போகிறவங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு Liposuction சர்ஜரிக்கு போகணும். Thank you all.